அதுவா அல்லாஹ் ஒருவனிடத்தில் மட்டும் கேட்கப்பட வேண்டியது நேர்ச்சை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும் செய்யப்பட வேண்டியது சுஜு அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும் செய்யப்பட வேண்டியது ஆந்தரவு அல்லாஹ் ஒருவனன் மீது வைக்கப்பட வேண்டியது தவக்குள் நம்பிக்கை அல்லாஹ் ஒருவனையே சார்ந்திருப்பது இப்படி அல்லாஹ் அபுல்லா ஆலமீன் அல்லாஹ் அபுல்லா அலமீனை ஒருமுகப்படுத்தக்கூடிய தொகுதுடைய கொள்கைகள் எம்மிடத்திலே சுத்தமான நிலையில் இருக்கிறதா அதுவா அதுவா உலைவா அதா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் பிரார்த்தனை தான் வணக்கம் मुसलमानों சொன்னார்கள் দোয়া அல்லாஹ்வை அழைப்பது அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை கேட்பது அதுதான் வணக்கம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனை பற்றி சொல்லுகின்றான் واذا سالكَ عبادي اني فاني قريب அல்லாஹ் ரப்பல் ஆலமனுடைய வசனத்தை கேளுங்கள் மும்மின்களே நபியே இந்த மக்கள் எம்மை பற்றி உம்மிடத்தில் கேட்டால் இதா ச அதுக்கு ரீபாதி அன்னி என்னை பற்றி கேட்டால் சொல்லுங்கள் நீங்கள் ச இன்னிய கறிவுன் நான் நெருக்கமாகத்தான் இருக்கின்றேன் அவர்களுக்கு அருகாமையில் தான் இருக்கின்றேன் இன்னிய கறிவுன் உஜி புத்த அவத்தத அழைத்தாதான் யார் என்னை அழைத்தாலும் அவருடைய அழைப்பிற்கு நான் பதில் கொடுக்கின்றேன் சுகா நல்லா கஷ்டத்தில் அல்லா அவருடைய தூதர் யாரை அழைத்தார்கள் துன்பத்திலே அல்லாவுடைய தூதர் யானை அழைத்தார்கள் மகிழ்ச்சியிலே அல்லாவுடைய தூதர் யானை அழைத்தார்கள் நோயிலே அல்லாவுடைய தூதர் யானை அழைத்தார்கள் குழந்தை இல்லாத அம்சத்திற்கு நபி சக்கர யானை அழைத்தார்கள் பாருங்கள் கண்ணியத்திற்குரியவர்களே ஆனால் இந்த முஸ்லிம்களுடைய நிலைமையை பார்க்கிறோம் ஒரு கஷ்டம் என்றால் ஒரு தேவை என்றால் அல்லாஹுடைய அடியார்களை அணுகுகிறார்கள் அல்லாவுடைய அடியாரிடத்திலே செல்கிறார்கள் இவர்களை அணுகி அல்லாஹுவை அணுக அணுகலாம் என்று சொல்கிறார்கள் இவர்களிடத்திலே தங்களுடைய தேவைகளை கேட்டால் அல்லாஹ் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறார்கள் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே அய்யாமுல் ஜாஹிலியா அறியாமை கால மக்களைப் பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான் இவர்கள் யார் தெரியுமா கடலிலே பயணம் செய்வார்கள் கடலிலே பயணம் செய்வார்கள் கடலிலே பயணம் செய்யும் பொழுது அலைகளால் சிக்களிக்கப்படும் பொழுது தவிப்பிற்கு உள்ளாக்கும் பொழுது அல்லாஹுவை அழைப்பார்கள் யாரை சொல்கிறான் அல்லாஹ் யாரை சொல்கிறான் அறியாமை கால முஷிரிக்குகளை சொல்கிறான் கஷ்டம் என்று வந்துவிட்டால் தேவை என்று வந்துவிட்டால் உதவி வேறு யாரும் செய்யப்பட முடியாது என்ற நிலைமை வந்துவிட்டால் அல்லாஹுவையே இந்த முஷிரிக்குகள் அழைத்து பிரார்த்தனை செய்வார்கள் ஆனால் அல்லாஹ் அதில் இருந்து அவர்களை பாதுகாத்து விட்டால் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர்களாக அவர்கள் மாறிவிடுவார்கள் அல்லாஹ் அப்புல் ஆலமின் சொல்லுகிறான் அல்லாஹ் நபியை கேளுங்கள் வானங்களை படைத்தவன் யார் பூமியை படைத்தவன் யார் யாருடைய கையிலே வானங்கள் பூமிகளுடைய கஜானா ஆட்சி அதிகாரங்கள் இருக்கிறது என்று நபியை நீங்கள் கேளுங்கள் ஐயா முன் ஜாகிரியாவுடைய மக்கள் சொல்லுவார்கள் தான் படைத்தான் அவன் தான் பரிபாலிக்கின்றான் ஆனால் அல்லாஹ் என்று சொல்லுகிறீர்களே ஆனால் ஏன் இந்த சிலைகளை வணங்குகிறீர்கள்

இந்த அல்லாஹ் எங்களுக்காக பரிந்து பேசுவார்கள் இவர்கள் தவிர வேறு எதற்காகவும் நாங்கள் இவர்களை அழைக்கவில்லை துவா வணக்கமில்லையா அழைப்பது துவா கேட்பது ஒரு ஆனால் பார்க்கிறோம் கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய அடியார்கள் நல்லவர்கள் சாதகங்கள் இந்த பூமியிலே வழிமார்களாக வாழ்ந்தவர்கள் யாரும் அதை மறுக்க முடியாது அவர்கள் வழிமார்கள் தான் அவர்கள் அல்லாவுடைய நேசர்கள்தான் ஆனால் அவர்கள் இறந்து விட்டால் அவர்களிடத்தில் சென்று தேவைகளை கேட்கிறார்களே அவர்களிடத்தில் சென்று உதவியை தேடுகிறார்களே அவர்களிடத்தில் சென்று மண்டாடுகிறார்களே அவர்கள் இருக்கும் இடங்களை தலா செய்கிறார்களே அங்கே சென்று சுது செய்கிறார்களே அங்கே நேர்ச்சை செய்கின்றார்களே குழந்தை இல்லை என்றால் சொல்லுகிறார்கள்

நல்லவர்களை அழைக்கவில்லை மூமின்களை அழைக்கவில்லை இன்று எப்படி நல்லவர்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் நேரடியாக பாவிகள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் நேரடியாக செல்ல முடியாது நாம் எல்லாம் எவ்வளவு பெரிய பாவம் செய்து இருக்கிறோம் குற்றம் செய்து பாவிகளாக வாழ்வீர் வாழ்கிறோம் நாம் இப்படி அல்லாஹ்விடத்தில் நேரடியாக செல்ல முடியும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான் குல் யை இபாதில்லதீன அஸ்ரஃபூ அலா அன்ஃபுசிஹி வரம் பியரி தங்களுக்கு பாவங்களை செய்து கொண்டவர்களே லா தக்குனது மின் அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் யா அல்லாஹ் யா அல்லாஹ் रहमानனுடைய அருளில் உங்கள் ரப்பு உங்களுடைய ரப்பின் அருளில் நீங்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள் இன் அல்லாஹ் யக்பிருது உங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் நாடினால் மன்னித்து விடுவார் யா அல்லாஹ் உசிதுபார்கள் ஜகிரியா அலைஹி ஸலவாது வ குழந்தை வாக்கியம் இல்லையா அல்லா எனக்கு யாரை அழைத்தார்கள் ஆதமை அழைத்தார்களா அலி இஸ்வலாத்து வசலாம் அழைத்தார்களா அவர்களுக்கு முன்னால் சென்ற நபிமார்களை யாருலா குழந்தை வாக்கியம் இல்லையா அல்ல குழந்தையை கொடுயா அல்ல அல்ல சொன்னான் குழந்தை வேண்டுமா சக்கரையா கொடுக்கிறேன் கேட்டவர்களுக்கு ஆச்சரியமே ஆச்சரியம் நான் வயதாகிவிட்டேன் என் மனைவியோ தளர்ந்து விட்டால் எப்படி அல்லா குழந்தையை கொடுப்பாய் அல்லாஹ் ரப்புலாலும் சொன்னான் காலகால அ சக்கரையார் நாடியால் கொடுத்து காட்டுவார் கொடுத்தானா இல்லையா கொடுத்தானா இல்லையா யசித்து பாருங்கள் தந்தை இல்லாமல் ஒரு குழந்தையை கொடுக்க வைத்தல்லா மரிய மலகா திவலாம் தந்தையோடு ஒரு குழந்தையை கொடுக்க சச்சையற்றவனா லா சக்தியேற்றவனா இல்லல்ல தேவைகள் காரணங்கள் இல்லாமல் உதவி இல்லாமல் நேரடியாக உதவி செய்யக்கூடிய அல்ல காரணங்கள் உதவிகளும் இருக்கும் பொழுது உங்களுக்கு உதவி செய்ய மாட்டானா யோசித்து பாருங்கள் அல்லாஹ் அடியார்களே உங்களுக்கு உங்களுடைய இறைவன் ஒருவன் போதுமானவன் இல்லையா என்ன வசனம் வேண்டும் இதை விட ஆதாரம் என்ன வசனம் வேண்டும் உங்களுக்கு அல்லாஹ் ஒருவன் போதுமானவன் இல்லையா அல்லாவின் மீது நம்பிக்கை வையுங்கள் அவன் ஒருவனே உங்களுக்கு போதுமானவன் சொல்லுவார்கள் அல்லாஹுவை தவிர வேறு யாரை நாங்கள் சார்ந்து எங்கள் ரப்பை தவிர யாரிடத்திலே உதவி தேடுவது நாங்கள்

യാരെ യലക്കിരകൾ സൂറത്തുൽ ഫാത്തിഹാവില് ഓശിച്ചു പാർക്കേ വേണ്ട യാരെ യലക്കിരകൾ അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർ റഹ്മാനിർ റഹീം মালিক യൗമിദ്ദീൻ ഇയ്യാക നഅബ്ദു യ അല്ലാഹ് ഉന്നയെ வணங்குகிறோம் ഇയ്യാക നഅബ്ദു ഇന്നെ കേൾക്കീരൊ മഅർക്ക് പുറകെ ഇന്നെ കേൾക്കീരൊ വ ഇയ്യാക വ ഇയ്യാക നസ്താഈൻ

அவன் கேட்டதை அல்லா உடனடியாகவோ அல்லது தாமதப்படுத்தியோ அல்லா கொடுத்து விடுவான் அவன் கேட்டது அவனுக்கு நன்மையாக இல்லை என்றால் அவனை அண்டக்கூடிய பாவங்களை அவனை அண்டக்கூடிய தீமைகளை அல்லா தடுத்து விடுவான் இல்லை என்றால் மறுமையில் நன்மையாக அவனுக்கு கொடுப்பான் எப்படி மறுமையில் நன்மையாக கொடுக்கப்படும் அவர் அவர்களின் ஏடுகள் அவர்களுக்கு கொடுக்கப்படும் திறந்து படிப்பார்கள் அப்போது சொல்லுவார்கள் இந்த நான் செய்யவில்லையே என்ன சொல்லுவார்கள் என்ன சொல்லுவார்கள் இந்த நன்மை எல்லாம் செய்யவில்லை ஏட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதே அல்லாஹ் சொல்லுவான் அந்த நேரத்திலே அந்த இடத்திலே என்னை அழைத்தாயே அந்த அழைப்பை உனக்கு கொடுக்கவில்லையே அதைத்தான் இங்கே நன்மையாக கொடுத்திருக்கின்றேன் அப்போது அந்த அடியான் சொல்லுவான் யாழ்ல்லா அப்போது அந்த நேரத்திலே அந்த இடத்திலே ஒரு துவாவி நீ அங்கீகரித்தாயே அதையும் அங்கீகரிக்காமல் நன்மையாக கொடுத்திருக்க வேண்டியதானே இங்கே சொல்லான் அல்லா கிரம்பிலே அப்படிப்பட்ட அருளாளன் அல்லாஹ் அப்படிப்பட்ட இரக்க குணமுடையவன் அல்லா